நண்பர்களே, இன்னைக்கு சுகரை குறைக்கிறதுக்கு ஒரு அருமையான ஒரு ஆசனம், எளிதில் பண்ணக்கூடிய ஒரு ஆசனம், எல்லா வயதினரும் செய்யக்கூடிய ஒரு ஆசனம், எளிமையான பயிற்சி தான். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுகரை குறைக்க முடியும். சாதாரணமாக உட்காந்துருக்கோம். உட்காந்துட்டு சாதாரணமாக ரெண்டு காலையும் நல்லா ஃப்ரீ பண்ணிவிட்டு சும்மா அப்படி குப்புற படுக்கிறோம். அப்படி குப்புற படுத்துட்டு முட்டி போட்டு உங்களால் எல்லாருமே எல்லார் வயது எல்லா வயதினரும் இந்த ஆசனத்தை பண்ண முடியும். குப்புற படுத்துட்டு கைகளை முன்னாடி நீட்டிட்டு இடதும் வலதுமாக வயிறை நல்லா அழுத்த விடணும். வயிறு நல்லா அழுத்த அழுத்த நல்ல கணையம் வேலை செய்யும். கணையம் வேலை செய்யும் போது வேலை செய்ய வேலை செய்ய இன்சுலின் தன்னால் சுரக்க ஆரம்பிச்சிடும். இந்த பயிற்சியை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா, இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, காலை மதியம் இரவு மூணு நேரமும் இந்த பயிற்சியை பண்ணலாம். ஆனால் பண்ணுறதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கக்கூடாது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பயிற்சியை பண்ணிக்கலாம். தொடர்ந்து மூணு நேரமும் காலை மதியம் மூணு நேரமும் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இருபது நாட்களில் சுகர் நல்ல கண்ட்ரோலுக்கு வந்துடும். இதை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.